சண்டைக்கு அனுப்பினால்
என்ன ஊருக்கு பாத்து?
மாமா, அண்ணன் கர்ண மகாராஜனை அனுப்பினார் வெற்றி என்று உறுதியாக சொல்கின்றீரே, எப்படி உறுதியாக சொல்லுகிறீர்கள்?
அதான் போட்டோ ஏனென்றால் டேய் டேய் பாயில உட்கார. ஐயோ
நோ பாயில உட்கார மாட்டேன். நோ எனக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சிச்சு நேத்து.
ஆமா ஆமா,
இப்படி வாங்கினா டச்சு
கர்ண மகாராஜா விட்டாலும் நாம விடாது, நாமவே விட்டாலும் கர்ண மகாராஜா விடாது.
டேய் விட்டு குத்துட்டாண்டி புளிய குள்ளா சின்ன அண்ணனுக்கு சின்ன ஐயாக்கு இருக்கலாண்டி. டேய் தோஸ்துடி அவன்.
சின்ன என்னடா
சின்ன ஐயா தான் லாஸ்ட் பாயிண்டே தொட்டு போனாரு.
சரி, நோ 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 கதை போடல நவரு.
இந்த சபையிலே வந்திருக்கக்கூடிய நபர் உமக்கு இன்னார் இனியார் என்று தெரிகிறதா?
டேய் கம்முன்னு கூப்பிட்டு
விளக்கமாக எடுத்துரைத்தால் சரி சொல்றேன். ரைட்டா பதில் சொல்றியா? சரி, கதிர் என்றால் தெரியுமா? ஏண்டா கதிர்னா தெரியும்? ஏதாவது சொல்லு பார்க்கலாம்.
பெருமாள் அண்ணா இங்கிருந்து கொஞ்சம் நான் தான் பேர் பார்த்துருவேன்.
என்ன ஒரு ஐம்பது ஏக்கரா இருக்குமா உனக்கு?
தெரியாது.
எல்லை மாதாண்டன் மலாரி மலாய். அட பாய், என்ன மலாய், என்ன அர்த்தம் ஒண்ணு புரியல.
டீ கடையில மலாய் வச்சு கொடுப்பான்னு கேட்டுன்னு வச்சுக்கோ, அதுக்கு மேல அந்த மலாய் என்ன தெரியுமா?
ஏய் கேட்டா ஏய்
சுத்தமான பால் காசுனாக்கா மேல ஏடு வரும் பாரு, அதான் மலாய்.
ஆமா, ஏய் ஏய் போட்
அதை எடுத்து மேல வச்சு அதுக்கு மேல சக்கரை போட்டு அதுக்கு மேல இன்னொரு மண்ணு வச்சு கொடுப்பான்,
அது டேய், நான் சொல்லது மலாய் அல்ல, மலாரி.
அது மலாய். ஆ அது தெரியாது.
தெரியுமா தெரியாதா? சரி, பாணி
பாணி எங்க உனக்குதா?
யாரு சொல்றான்?
ஆமாம். சேது மச்சான் வாங்க சேது மச்சான்.
இன்னைக்கு மட்டும் தான் படிக்க முடியும், ஏன்னா இனிமேல் தான் பிறந்துக்கிறாங்க. சொல்லு.
என்னுடைய பெயர்
அவளுக்கு பக்கத்துல இருந்தா என்ன கலாய்ப்பாரு பொன்ராசு.
உன்னுடைய நாடு அங்கதேசம், உன்னுடைய பெயரோ கர்ணமகாராஜன்.
என்னது?
ரவியாருன்னா யாரு?
அதிகாரம்னா யாரு?
சத்ராதினா யாரு?
சத்ராதி என்று சொல்லக்கூடிய நபர் யார்?
யாருங்க?
டேய்,
ஒத்த இவன் தான் ஒதுக்கி பண்ணே
அவன்தான் கோகுலம் புகழும் கோபாலக்கண்ணன்.
கோபாலக்கண்ணன்.
யாரு?
கோபாலக்கண்ணன்.
ஏ நரி குலப்பாட்டி நிறைய காட்டுல இருந்து புச்சாந்தி அதை பக்குவமா குலப்பாட்டி சந்தைக்கு எடுத்து போய் மோந்த கடான்னு வித்துருவானா.
நரிகுமாட்டி உட்கார்ந்து குளமாட்டி அட்டே டே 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 அவ்வளவு சாமானியா
அவன் யார்? ஆற்றிலே மாற்றிலே காட்டிலே ஓட்டி திரியக்கூடிய கசடன், ஆடே குடியன், கப்பலி தடியன், சொந்த மடையன்.
காசாடன் தனியன் மாட்டாயன்
அவன்
அவன் தான் சதியாரன்.
அவன் சப்ராஜின்னு சொல்றனே, அவன் யார் தெரியுமா?
அவர் யாரு?
பாண்டவர்களிலே மூன்றாவதாக பிறந்தவன், நடு பிறந்தார்.
அவன் பிறந்தவன். ஆ யாரு?
யாரு? அந்த அர்ஜுனன் எனக்கு
அர்ஜுனன். அர்ஜுனன் உனக்கு நேர் சந்திராதி.
ஏன்னா சண்டைக்காரனே அவன் தான்.
ஆ சண்டை வரும்.
எட்டு பேருக்கு சண்டை வரும். கோபத்துல நான் ஒரு அவன அடி அடிக்கிறதோ இல்ல அவன் என்ன ஒரு அடி அடிக்கிறதோ, சண்டைக்காரனையே நம்பிடலாம்.
அடிக்கிட்டு அடிக்கிட்டு நம்பலாம்.
ஆனா சாட்சிக்காரனை மட்டும் நம்பவே கூடாது.
ஆமா, சதிகாரன் தான் கெடுக்கிறாளே.
அவன் தான் நம்மளை கெடுத்துருவான். அந்த சதிகாரனை நம்புறத விட சண்டைக்காரனை நம்பிடலாமா?
சண்டைக்காரனே நம்பலாம், தப்பு கிடையாது.
அப்பேர் ஒற்று அந்த அர்ஜுனனையோ அந்த சகாவையோ இன்றைய தினத்திலே ஒரே வெற்றி, ஒரே
இரண்டு பேரும் ஆமா கண்ணனையும் ரெண்டு பேரும் குழந்தாங்க.
ரெண்டு சாவு போறான் இன்னைக்கு.
ரெண்டு பேரும் ஆஹா அவன் அப்படியே ஆகட்டும்.
ஆமாண்டா, என்னது இன்னைக்கு அவன் வேலைக்கு ஆயிடுறான்.
ஐயர் ஐயர் போடுவான்.
என்னது கேக்குறேன்.
ஆமாங்க, மண்ணுலகத்திலே என்றால்
இந்த மண்ணுலகத்திலே சொல்ல வேண்டுமே என்றால்
காலைல போடலாம் கையில போகும்போது
எவ்வளோ பேர் கொடுத்துருக்கீங்க, கணக்கு கிடையாது.
அது கணக்கே கிடையாது. ஆனால் அதையும் தவிர விண்ணுலகத்திலே தெய்வத்துக்கே தானம் கொடுத்திருக்கிறேன்.
தவிர விண்ணுலகத்திலே விண்ணுலகத்திலே தெய்வத்துக்குனா யாரு?
அது யாரு?
யாரு?
பொன்னுலக வேந்தன், தேவருக்கெல்லாம் தலைவன், தேவ இந்திரனுக்கே நான் தானம் கொடுத்திருக்கிறேன்.
வேந்தன், தேவனுக்கெல்லாம் தலைவன் மகாராஜா. தேவேந்திரனுக்கே தானம் கொடுத்தோம்னு சொல்லுங்கிறீங்க.
ஆமா,
அந்த தேவேந்திரன் வந்து உன்னை என்ன கேட்டாரு?
இந்த மாதிரி நான் பாக்குது
நீ எதை கொடுத்தீங்க?
ஏன் ஒரு நேரத்தில்
ராஜேஷா நம்ம கூட ராஜேஷா
ஒரு நேரத்தில்
பகவான் தூதாக வந்தான்.
வந்தார்,
தம்பி துரியோதனன் நாடு கொடுக்க மறுத்தான்.
மறுத்தார், சண்டைக்கு கை தட்டி விட்டார்.
சண்டைக்கு கை கட்டினான். ஏன் நாடு இல்லை, நாளைய தினத்திலே வெற்றி கண்டவரே நாட்டை ஆளட்டும் அப்படின்னு சண்டைக்கு.
ஏய், இல்லை, நீ நாட்டை ஆளட்டும்.
அதெல்லாம் நாங்க பொறுப்பு கிடையாது. எங்க வேலை என்ன தெரியுமா? என்ன ரேடியோ போட்ட மாரி ரேடியோ பாடினே அது பாட்டு பாடினே தான் இருக்கும். கரண்ட் நின்னா தான் திட்டுவாங்க. யாரை பத்தி நீ பேசுனா பேசாம இரு.
அதுதான் சொல்றோம்.
நீ என்ன வேணா பண்ணிட்டு போய் எனக்கு தலையை தானே நான் நிர்வாகி எல்லாத்தையும் பார்த்து பேசுங்க. எங்களுக்கு தேவையில்லாத சமாச்சாரம். ஏம்பா அந்த நேரத்திலே என்னை நாடி அந்த துரியோதனனுடைய வார்த்தையை கேட்டு பகவான் நேரம் எங்க போறாரு?
எங்கே பொன்னுலகம் சென்றார்.
பொன்னுலகத்திற்கு செல்கிறார். தேவலோகத்தில்
தேவேந்திரனை கண்டு, தேவேந்திரா
தேவேந்திரா, நானோ துரியனிடத்திலே நாடு கேட்க துரியன் அதை மதுக்கு சண்டைக்கு கை தட்டிட்டான்.
நாடு கேட்க மறுக்கு கை தட்டியாச்சு.
ஆனா சண்டை நடக்க போறது நிச்சயம்.
அவங்க மாமா பையன் கம்முனு.
நிச்சயம்.
இந்த யுத்தத்தில்
இந்த வர்ற
யுத்தத்திலே
உன் மகனாய் விளங்கக்கூடிய அர்ஜுனன்
கோவத்தா
அர்ஜுனன்
உயிர் பிழைக்க வேண்டுமே என்றால்
உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் அதற்கு
அதுக்கு அங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ணன் உடலோடு ஒட்டியிருக்கும் கவசத்தையும் காதிலே இருக்கக்கூடிய குண்டலத்தையும் நீ தானமா பெற்று வரணும்.
கவசத்தையும் இரண்டு குண்டலத்தையும் தானமாக பெற்று வந்து விட்டார்.
டேய் கூத்து போல
அதுக்கு இதுக்கு என்ன ஒப்பீடு?
அப்படி
ஏன்னா
வச்சுக்கணும் வாங்க பார்க்கறேன்டா.
கவச குண்டலம் என்பது அவனுக்கு
என்பது
அபி கொஞ்சம்
சக்தியே கர்ணனுக்கு அதுதான் உயிர் போன்றது.
அதுதான் உயிர் போன்றது.
அந்த கவச குண்டலத்தை தானமாக பெற்று வந்து விட்டால் என் போல் ஆயிரம் கர்ணனும் சென்றாலும் சரி, மகனை போல் அர்ஜுனனும் சென்றாலும் சரி, அதை தானம் பெற்று
பெற்று வந்து விட்டார். சரி, ஆமா,
போனது போனது
வராத முன்பு போய் சண்டை செய்தா அந்த கர்ணனை வெற்றியே
சண்டை செய்தால்
ஐயந்த
காண முடியும்.
கர்ணனை எளிதிலே வெல்ல முடியாது.
ஒருவேளை நீ சென்று தானம் பெற்று வந்து
போனதா
வந்து
விட்டாயானால்
அதெல்லாம்
விட்டாயேயானால்
சுலபமா கர்ணனை வென்று விடலாம்.
கொட்டேஷன் அவளை பையனை போட்டு போட்டியா?
கர்ணனை வென்று விடலாம்,
உன் மகன் அர்ஜுனன் உயிர் பிழைப்பான் என்று பகவான் சொன்ன உடனே பகவான் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த தேவ இந்திரன் எங்கள் நாட்டை தேடி எப்படி வரார் தெரியுமா?
உயிர் பிழைப்பான் என்று சொன்னாரு. சொன்ன உடனே கட்டுப்பட்டு எப்படி
வச்சு வச்சு வராங்க.
தேவ இந்திரனுடைய உடையை அகற்றி
எங்க இடத்துல வரான்
அகற்றி
வயோதிக பிரமா பிராமணராக மெலிந்த உடலோடு வயதானவரா தண்ணி
பிராமணராக உடலோடு அறிவோடு கூட்டி வராரு.
முட்டி தராங்க.
காவலர்கள் இடத்திலே தெரிவிக்க சூரிய நமஸ்காரம் செய்து
ஒரு
செய்திருக்கு வந்திருக்கிறீங்க.
அந்த நேரத்துல
தனுஷ் ஒரு டைம் என்ன பண்ணா கோயில்
ஆமா,
காவலாளிகள் ஓடோடி வந்து, ஐயா கர்ண மகாராஜரே,
இன்னும் ஒரு பிடிச்சிட்டு நானே தூக்கன்றது வக்கீல்
கர்ணமகாராஜனே,
நம்முடைய தென்வாயற்படியிலே
தூக்கன்றது கோயில் சைக்கிள் பிடிச்சா அவர் நின்று நானும் சீக்கிரம் சண்டை காட்டுவேன்.
ஆமா,
வயோதிக பிராமணர் வந்திருக்கிறார், தானம்
பிராமணன் வந்திருக்கிறார்,
யூரியா போகிறத ஒல்லியா.
வேண்டுமா என்று கேட்ட உடனே பார்த்தேன், சென்று அவரை அமர வையுங்கள்.
வேண்டுமா? ஆமா, பார்த்து அமரவைங்கள் வருகிறேன்.
அந்த சூரிய நமஸ்காரத்தை முடித்த உடனே அந்த வயோதிக பிராமணரை பார்த்து.
முடிந்த உடனே.